Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம விடாமுயற்சி படத்துலேருந்து ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட Dubbing ஒர்க் அது வந்து ஆரவ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஆரவ், நிகில் நாயர் இவங்களோட Dubbing ஒர்க்லாம் முடிஞ்சிருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா படத்தில் நடிச்சிருந்த மற்ற ஸ்டார் கேஸ்ட் Dubbing ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடக்ஷனை அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ரெஜினா கசன்ட்ரா, ஆரவ், அர்ஜுன் இவங்க Dubbing ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு நியூஸும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிடி நெக்ஸ்ட் மேகசின் அவங்க என்ன ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அந்த பேட்ச் ஒர்க்கு அது பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் இருக்குது, அது முடிச்ச உடனே தான் ஏகேவோட Dubbing ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவார் அப்புறமா ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. பட் அதுக்குள்ளே என்ன பிளான் பண்ணாங்க லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படின்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட Dubbing ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதாவது அசர்பைஜானில் நம்ம ஏகேவோட Dubbing ஒர்க் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் பண்ணி படத்தோட Dubbing ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்புறமா சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனை அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி டிடி நெக்ஸ்ட் வந்து என்ன ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி தான் அந்த பேட்ச் ஒர்க் ஷூட்டிங் போக போகிறாங்க அப்புறமா ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே அசர்பைஜானில் இருக்காரு அப்படின்னும் போது படத்தோட ஷூட்டிங் வந்து போவாங்க, கூடிய சீக்கிரமே படத்தோட அந்த பேட்ச் ஒர்க்காக கிளம்ப போகிறாங்க அப்புறமா தான் நான் நினைக்கிறேன் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட Dubbing செஷன் அப்படின்றத பெரிய டைம் எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு பக்காவா அப்படின்னும் போது படத்தில் டைலாக்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்புறமா தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அவரோட Dubbing ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து என்ன மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்க போகிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சேம் பண்ணுறேன். Thank you very much friends.